டேய், பல்லு இருக்கிறவன் பகோடா சாப்பிட்றான், உனக்கு திறமை இருந்துச்சுன்னா உன்னோட ஆளை நீ மடக்கி காட்டு, அதை விட்டுட்டு தேவையில்லாம எதுக்குடா வந்து நீயே என்கிட்ட ஆஜராகிட்டு இருக்க என்று அவன் கேட்க, ஏண்டா நான் எல்லா சைட்ல இருந்தும் உன்னை அட்டாக் பண்ணியும் அந்த நந்தகுமாரா ஹாஸ்பிட்டல்ல வச்சும் உனக்கு இன்னும் திமிரு அடங்கலையா? எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ என்கிட்ட இந்த மாதிரி பேசுவ? ஓ, என் ஆளுங்க கையில இருந்து நீ தப்பிச்சிட்ட, அதனால இனி அவங்களால உன்னை ஒன்னும் பண்ண முடியாதுன்னு நினைச்சிட்டு இந்த மாதிரி நீ பேசுறியா? யானைக்கும் அடி சறுக்கும்னு சொல்லுவாங்க, அது உனக்கும் ஞாபகம் இருக்குதானே? நீ என்னதான் அவங்க கையில தப்பிச்சிட்டே இருந்தாலும் நானும் டயர்டாகாம உன்னை துரத்திக்கிட்டே தான்டா இருப்பேன். ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பா உன்னை சாவடிப்பேன் என்று மிகவும் திமிராக சொன்னான் ஜேம்ஸ். ஆரம்பத்தில் அவனிடம் அடி வாங்கிய பின்பு ஜேம்ஸ் அவனை நெருங்குவதற்கு சிறிது தயக்கமாகத்தான் இருந்தான். ஆனால் இப்பொழுது டேனியும் அவனது திறமையான ஆட்களும் தன்னுடன் இருப்பதை நினைத்து விக்ரம் மீது அவனுக்கு இருக்கும் பயம் காணாமல் போனது. அதனால் மிகவும் திமிராக விக்ரமை பார்த்து, இங்க பாரு விக்ரம், நீ என்னதான் இப்படி சிரிச்சு பேசி என்கிட்ட சமாளிக்க ட்ரை பண்ணாலும் இப்ப நீ என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்குன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். உன்னை கொல்றதுக்கு சுத்தி எப்ப எங்கிருந்து ஆளுங்க வருவாங்கன்னே தெரியாது. பத்தாததுக்கு உன் வீட்டு மாமியார் மாமனாரே உன்னை வீட்டை விட்டு துரத்துறாங்க. உன் ஒய்ஃப் அவ கம்பெனி திவாலாக போற ஸ்டேஜில் இருக்கா. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நீ என்ன மாதிரி மைண்ட் ப்ரெஷர்ல இருப்பன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்டா. ஆனா நீ வெளியில சாதாரணமா சிரிச்சிட்டு மழுப்புறல. சரி விடு, அதை பத்தி பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். நான் உனக்கு ஃபைனலா ஒரு சான்ஸ் தரேன். ஒன்றும் இல்லை, நீ என் காலில் விழுந்து மன்னிப்பு கேளு, நான் உன்னை மன்னிச்சு விட்டுறேன். அதுக்கப்புறம் உனக்கு தேவைப்படுற பணத்தையும் நானே கொடுக்குறேன். நீ சௌந்தர்யா விட்டு மட்டும் ஒதுங்கிரு, நான் உன்னை விட்டுறேன். என்ன உனக்கு இந்த டீல் ஓகேவா என்று கேட்க, <laughs> ஏண்டா ஏதோ வசந்தன் கோ சரவணா ஸ்டோர்ஸ் ஆடி ஆஃபர் கொடுக்கிற மாதிரி நீ பேசாம பெரிய லிஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்க. நான் உங்ககிட்ட இதெல்லாம் கேட்டேனா? டேய், நீ எனக்கு இப்ப கொடுத்திருக்கிற பிரச்சனையெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அசால்ட்டா என்னால சமாளிக்க முடியும் என்று அவன் சிரித்துக்கொண்டே திமிராக சொல்ல, விக்ரமின் இந்த பேச்சும் திமிர்த்தனமும் ஜேம்ஸிற்கு இன்னும் கோபத்தை வரவைத்தது. உனக்கு போய் நான் பாவம் பார்த்தேன் பாரு, என்ன சொல்லணும்டா. என்னதான் இருந்தாலும் சரி பாவமேன்னு என்னோட மனசாட்சிக்கு இடம் கொடுக்காம நான் உனக்கு லாஸ்ட் சான்ஸ் கொடுத்தேன். ஆனா நீ திமிர்த்தனமா அதையும் வேணான்னு சொல்லிட்ட. இதுக்கு மேல உன்னை விட்டு வைக்கிறது எனக்கு சரின்னு படல. இப்பவே இந்த இடத்திலேயே நான் உனக்கு கல்லறை ரெடி பண்ண போறேன் என்று சொன்னவன் தன் பின்னால் நிற்கும் செக்யூரிட்டியை பார்த்தான். அவர்களோ அங்கிருந்து ஒரு அடி கூட நகர்வதாக இல்லை. என்ன இவனுங்க, நாம இங்கிருந்து அவனை கொல்ல சொல்லி சிக்னல் கொடுத்தா அசையாம அப்படியே நின்னுட்டு இருக்கானுங்க என்று யோசிக்க அவர்களது பார்வையோ ஒரே இடத்தில் நிலைக்குத்தி நின்று இருந்தது. ஜேம்ஸ் அவர்கள் பார்வை போன பக்கம் பார்க்க அங்கே வர்மாவும் ஷர்மாவும் கையில் துப்பாக்கி ஏந்தியபடி செக்யூரிட்டிகளை குறிவைத்தவாறு நின்றனர். இதை பார்த்து இன்னும் கோபமான ஜேம்ஸ் சௌந்தர்யா பக்கம் திரும்பி, என்ன சௌந்தர்யா இதெல்லாம்? நீ அவனுக்காக என்னையே கொல்றதுக்கு முடிவு பண்ணிட்டியா என்று மிகவும் கோபமாக கேட்க விக்ரமை பார்த்த அவனது கண்களில் பொறாமை பற்றி எரிகிறது. போயும் போயும் இவனுக்காகவா சௌந்தர்யா என்னையவே கொல்ல துணிஞ்சிட்டா? அவனா எனக்கு எந்த அளவுக்கு உசுறு, என் வாழ்நாள் முழுக்க அவ என் கூட மனைவியா வாழணும்னு ஆசைப்பட்டேன். உண்மையாவே நான் இவளை நேசிச்ச அளவுக்கு வேற எந்த ஒரு பொண்ணையும் நான் நேசிச்சதே கிடையாது. மற்ற பொண்ணுங்க எல்லாம் என்னுடைய பார்வையில வேற ஒரு தாட்ல இருந்தாலும் இவ எப்பவுமே என் வாழ்க்கைக்கு துணைவியா தான் நான் பார்த்துருக்கேன். ஆனா அப்படிப்பட்ட இவ போயும் போயும் இவனுக்காக இப்ப என்ன கொல்ல பாக்குறா என்று நினைத்த அவன் மனம் கவலையில் வெதும்பிய அதே சமயம் விக்ரமின் மீது இன்னும் அதிக அளவு கோபம் வளர்ந்து கொண்டது. தன் சுயமரியாதை, கோபம் இரண்டையும் இழந்தவன் அந்த நொடியில் தரைக்கடியில் போட்டு நசுக்கப்பட்டதை போல் உணர்ந்தான். சௌந்தர்யாவை பற்றி அவனுக்கு நன்றாகவே தெரியும். அவள் எப்பொழுது எந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் செய்வாள் என்று அவளை பற்றி தெரிந்து வைத்திருந்ததால் ஏதோ யோசித்தவன் மனதிற்குள், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நாம மறுபடியும் மறுபடியும் இந்த விக்ரம அட்டாக் பண்ணணும்னா சௌந்தர்யாக்கு இப்ப நம்ம மேல வந்திருக்க வெறுப்பு இன்னும் அதிகமாயிடும். அதனால இப்போ ஒரு அடி பின்வாங்கிறது தான் நல்லது என்று தனக்குத்தானே சொன்னவன் அவளிடம், சரி உனக்காக இங்கிருந்து போறேன் என்று சொல்லிவிட்டு விக்ரம் பக்கம் திரும்பி, இங்க பாரு, இப்போ நான் உன்னை சௌந்தர்யாவுக்காக விட்டுட்டு போறதுனால என்ன சாதாரணமா நினைச்சிடாத. உன்னால இப்படி வாழ்நாள் முழுக்க ஒரு பொண்ணுக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்னு உன் உயிரை காப்பாத்திக்க முடியாது. கண்டிப்பா நான் உன்னை கொன்னே தீருவேன், அது உறுதிதான் என்று சொன்னவன் காரில் ஏறி அங்கிருந்து கிளம்பினான். அவனுக்கு பின்னாலேயே அவனது செக்யூரிட்டிஸும் கிளம்பி அங்கிருந்து சென்றனர். ஜேம்ஸ் அங்கிருந்து கிளம்பிய பின்புதான் சௌந்தர்யா சிறிது நிம்மதியாக உணர்ந்தாள். தன் அருகே நின்று கொண்டிருந்த வர்மா ஷர்மா பக்கம் திரும்பியவள், நீங்க ரெண்டு பேருமே ரொம்ப நல்ல காரியம் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷம், கீப் it up என்று அவர்களை பாராட்டினாள். அதன் பின் விக்ரம் பக்கம் திரும்பி, விக்ரம், உனக்கு இப்பவாச்சும் புரியும்னு நினைக்கிறேன். ஜேம்ஸ் உன்னை இங்க கொல்ல வந்திருக்கான். இப்ப மட்டும் நான் இங்க இல்லாட்டி உனக்கு என்ன நடந்திருக்கும்னு நினைச்சுப்பாரு. அவள் கூட இந்த விஷயத்தை எதிர்பார்க்கவே இல்லை. எதர்ச்சையாகத்தான் விக்ரமை பார்க்க வேண்டும் என்பதற்காக வந்தாள். ஆனால் எதிர்பாராத விதமாக ஜேம்ஸ் அங்கே வந்து அவளை கொல்ல துணிவான் என்று நினைக்கையில் அவளது பதட்டம் இன்னும் அதிகமானது. இந்த மாதிரி லைவா பார்த்தோம் உனக்கு இன்னும் புரியலையா விக்ரம்? நான் சொல்றதை கேளு, நீ என் கூட வந்துரு. நான் வர்மாவையும் ஷர்மாவையும் உனக்காக பாடி கார்ட்ஸா இருக்க வைக்கிறேன். அவங்க உன்னை பத்திரமா பார்த்துப்பாங்க. ராக்கெட் ராஜாவை விட அவங்க ரொம்ப எக்ஸ்பர்ட் ஆனவங்க. நான் சொல்றத நீ புரிஞ்சுக்கோ என்று சொன்னவள் தூரத்தில் நின்று கொண்டிருந்த ராக்கெட் ராஜாவை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, இங்க பாரு விக்ரம், நான் ராக்கெட் ராஜாவை தப்பா எடை போடல. அவரும் ஒரு நல்ல பாடி கார்டு தான். ஆனா இப்போ லத்தீன் சைட்ல இருக்கிற செக்யூரிட்டி சிஸ்டம் ரொம்பவே டைட்டா இருக்குது. ராக்கெட் ராஜாவை கம்பேர் பண்றப்போ அவங்க எல்லாம் கொஞ்சம் ஹை லெவல்ல தான் இருக்கிறாங்க. நான் இதை முழுசா நல்லா அனலைஸ் பண்ணிட்டு தான் வந்து சொல்றேன். அதனால அவங்கள மேனேஜ் பண்ண வர்மா ஷர்மாவால மட்டும்தான் முடியும். நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ ப்ளீஸ்.
என்று அவள் அவனிடம் எத்தனையோ முறை கெஞ்சியும் அவன் கேட்பதாகவே இல்லை. சிரித்துக்கொண்டே அவளிடம், <laughs> இங்க பார் சௌந்தர்யா, நீ எத்தனை முறை கேட்டாலும் என்னோட ஆன்சர் இதேதான். எனக்கு யாரும் தேவையில்லை, என்னை நான் பார்த்துக்குவேன். அந்த ஜேம்ஸ் என்னை கொன்னுருவான்னு நினைச்சி நீ அதிகம் பயப்பட வேண்டாம். அவனால என்னை ஒண்ணுமே பண்ண முடியாது, உனக்கு புரியுதா? இங்க பாரு பியூட்டி, தேவையில்லாம உன் மனசை போட்டு குழப்பி உன்னோட அழகை நீ குறைச்சிக்காத. இந்த மாதிரி நீ டென்ஷனா இருக்கப்போ உன் அழகு கம்மியாகிற மாதிரி எனக்கு ஃபீல் வருது என்று சொல்லி அவளது கன்னத்தில் செல்லமாக தட்டியவன் அங்கிருந்து கிளம்பினான். நான் வர சௌந்தர்யா, நீ பார்த்து வீட்டுக்கு போ என்று சொல்லிவிட்டு தனக்காக வெயிட் செய்து கொண்டிருந்த ராக்கெட் ராஜாவின் ரோல்ஸ் ராய்ஸ் காரில் ஏறி அமர ராக்கெட் ராஜா அங்கிருந்து கிளம்பினான். போகும் அவனையே பார்த்த சௌந்தர்யாவிற்கு மனதிற்குள், இவனுக்கு இருந்தாலும் இந்த அளவுக்கு ஹெட்வெயிட் இருக்கக்கூடாது. இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல நான் அவ்வளவு எடுத்து சொல்லிட்டேன், அவனுக்கு அந்த பிரச்சனையும் புரியுது, ஆனா என்னோட ஹெல்ப் மட்டும் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேன்றான். மனசுக்குள்ள இவ்வளவு பயம் இருந்தும் அதை வெளிக்காட்டிக்காம அமைதியா இருக்கான்ல, உண்மையாவே இவன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஆளாக தான் இருக்கான். ஆனா இவன் மேல எனக்கு கோபம் அதிகமா வருது, எப்படி இப்படி இவனால கூலா இருக்க முடியுது என்று நினைத்தவள் பெருமூச்சு ஒன்றை இழுத்து விட்டாள். அதன் பின் சிறிது நேரம் மௌனமாக இருந்தவள் தீவிரமாக எதையோ யோசித்துவிட்டு வர்மா பக்கம் திரும்பி, வர்மா, உன் கூட இன்னும் செக்யூரிட்டி ஆட் பண்ணி ராக்கெட் ராஜாவை நீங்க கொஞ்ச நாளைக்கு வாட்ச் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம விக்ரம் எங்க போனாலும் நீ அவர் கூட இருக்கிற மாதிரி பாத்துக்கோ. தூரத்துல இருந்தே விக்ரமை ஃபாலோ பண்ணிக்கிட்டு யாராவது அவனை அட்டாக் பண்ண வந்தாங்கன்னா இமீடியட்டா நீ அவங்கள போட்டு தள்ளிடு.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.